சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அற்ப அரசியலை விடுங்க, திமுகவுக்கு நட்டா அட்வைஸ். பகுஜன் சமாஜ் கட்சி தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று சென்னையில் படுகொலை செய்யப்பட்டார். அவரது குடும்பத்திற்கு பாரதிய ஜனதா தேசிய தலைவர் ஜே பி நட்டா இரங்கல் தெரிவித்து பதிவிட்டுள்ளார். ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை ஒட்டுமொத்த தேசத்தையும் கொதிப்படைய செய்துள்ளது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைக்க பாடுபட்டவர் ஆம்ஸ்ட்ராங். அவரை கொடூரமாக கொலை செய்துள்ளனர். அவரது குடும்பத்தாருக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை திமுகவும் காங்கிரசும் புறக்கணிப்பதை ஆம்ஸ்ட்ராங் கொலை உறுதிப்படுத்தியிருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்களில் பலரும் ஒடுக்கப்பட்ட மக்கள்தான். திமுகவும் காங்கிரசும் அற்ப அரசியலை செய்வதை விட்டுவிட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது கருணை காட்டுவது நல்லது என பாஜக தேசிய தலைவர் நட்டா தெரிவித்துள்ளார். சரணடைந்த அந்த எட்டு பேர் யாரு? உண்மையான குற்றவாளிகளா? பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று இரவு சென்னையில் படுகொலை செய்யப்பட்டது நாட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தது தாங்கள்தான் என எட்டு பேர் தாமாக முன்வந்து போலீசில் சரணடைந்துள்ளனர். அவர்களிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வரும் நிலையில் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி பகுஜன் சமாஜ் கட்சியினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர்கள் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வலியுறுத்தியுள்ளனர். கொலை செய்தவர்கள், தூண்டிவிட்டவர்கள் என அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என திருமாவளவன் சொன்னார்.
உண்மையான குற்றவாளிகளை கண்டறிவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அவர்களை கைது செய்ய வேண்டும். இப்போது சரணடைந்திருப்பவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை. அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள், அவர்களை தூண்டிவிட்டவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். ஆகவே சரணடைந்தவர்களை கைது செய்துவிட்டோம் என்ற அளவிலே புலன் விசாரணையை நிறுத்திக் கொள்ளக்கூடாது. பின்னணியில் இருந்தவர்கள், உண்மையில் குற்றவாளிகள் யாரோ அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் இங்கே திரண்டிருக்கிற அமைப்புகளின் சார்பாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். பொதுமக்களுடைய பிரச்சினைக்காக பல்வேறு நடவடிக்கைகளில் பொதுமக்களுக்காக தலையிட்டிருக்கிறார். அதனால் அவருக்கு ஆங்காங்கே பகை எழுந்தது உண்டு, முன்விரோதம் உண்டு. இது போலீசுக்கு நன்றாக தெரியும். அவருக்கு உரிய பாதுகாப்பை காவல்துறை வழங்கியிருக்க வேண்டும். அது அதிர்ச்சி அளிக்கிறது. குற்றவாளிகளை கைது செய்வதாவது அவர்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். அதிலும் அவர்கள் அலட்சியமாக இருந்துவிடக் கூடாது என்று வலியுறுத்துகிறோம்.
இதே கோரிக்கையை காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் ஜெகன்மூர்த்தி ஆகியோரும் வலியுறுத்தினர்.
இதற்கு உண்மையான குற்றவாளியை கொண்டு வர வேண்டும். இதில் யார் ஈடுபட்டிருந்தாலும் ஏற்கனவே சரண்டர் ஆயிருக்கும் கொலையாளிகள் மீது யாருக்கும் இங்கு நம்பிக்கை இல்லை. இதற்கு பின் யார் குற்றவாளி இருக்கிறார்கள், பின்புலம் என்ன என்பதை ஆராய வேண்டும். உண்மையான குற்றவாளிகளை நாட்டிற்கு தெரியப்படுத்த வேண்டும். அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அரசியல் பின்புலமாக இருந்தாலும் சரி, அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கோரிக்கை.
உண்மையான குற்றவாளிகள் சரணடையவில்லை. யாரெல்லாம் கொலை செய்தார்களோ அவர்கள் இல்லாமல் வேறு நபர்கள் சரணடைந்ததாக அனைவரும் சொல்கிறார்கள். மேலும் இந்த வழக்கை பொறுத்தவரையில் தமிழ்நாடு காவல்துறை விசாரணை நடத்தினால் சரியாக இருக்குமா என்று தெரியவில்லை என்று நம்முடைய சகோதரர்கள் எல்லாம்
ஓய், எந்திரி கூடாது, எந்திரி கூடாது.
Dinamalar Dinamalar.
ஐயப்போடோடு இருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசு மத்திய புலனாய்வு துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆம்ஸ்ட்ராங் உடல் அவரது ஆபீஸில் அடக்கம் செய்யணும், அரசுக்கு கோரிக்கை. பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் கொலை செய்யப்பட்டார். அவரது உடல் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. உடலை வாங்க மறுத்து வரும் பகுஜன் சமாஜ் கட்சியினர் உண்மை கொலை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தங்கள் தலைவருக்கு நீதி வேண்டும் என கேட்டு முழக்கமிட்டு வருகின்றனர்.
உண்மையான குற்றவாளிகள் சரணடையவில்லை.
நிமிர்ந்துடாத, அப்படியே பிடிச்சி.
யாரெல்லாம் கொலை செய்தார்களோ அவர்கள் இல்லாமல் வேறு நபர்கள் சரண் அடைந்ததாக தமிழ்நாடு காவல்துறை விசாரணை நடத்தினால் சரியாக இருக்குமா என்று தெரியவில்லை என்று நம்முடைய சகோதரர்களெல்லாம்
ஓய், எந்திக்கூடாது, எந்திக்கூடாது.
Dinamalar Dinamalar.
ஐயப்போடோடு இருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசு மத்திய புலனாய்வுத்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
Raj Raj.
இந்த படுகொலை நடந்தது அரசியல்
நான் கொஞ்சம் லைட்டாக
உட்காந்து தலை எல்லாம்.
காழ்ப்புணர்ச்சியா அல்லது வேறு என்ன காரணம்? தமிழகத்தை பொறுத்தவரையில் படிக்கின்ற ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்ற மாணவன் முதல் ஒரு கட்சியினுடைய தலைவர் வரையில் பட்டியலின மக்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலை தான் நடந்து கொண்டிருக்கின்றது. பட்டியல் சமூகத்தை சார்ந்த கட்சியினுடைய தலைவர்களை மட்டும் குறிவைப்பதன் காரணம் என்ன? இதில் யாரெல்லாம் இதில் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி இந்த சமூகத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றுதான் நாங்கள் இந்த சிபிஐனுடைய விசாரணை தேவை என்று கேட்டுக்கொள்கிறோம். அவருடைய உடலை அவருடைய கட்சி அலுவலகமான பெரம்பூரிலேயே அடக்கம் செய்வதற்கு இந்த அரசு உதவி புரிய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
பாமக நிர்வாகியை வீடு புகுந்து வெட்டிய கும்பல். கடலூர் மாவட்டம் சூரப்ப நாயக்கன் சாவடி பகுதியைச் சேர்ந்தவர் சிவசங்கர். பாமக நகர தலைவராக உள்ளார். கடலூர் நகர வன்னியர் சங்கத்தின் முன்னாள் தலைவராகவும் இருந்துள்ளார். சிவசங்கர் இன்று தனது வீட்டில் இருந்தார். அப்போது அங்கு பைக்கில் வந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் வீடு புகுந்து சிவசங்கரை சரமாரியாக அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பிச் சென்றது. வெட்டு காயங்களுடன் ரத்த வெள்ளத்தில் சரிந்த சிவசங்கரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு கடலூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். பாமக பிரமுகர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதால் கடலூரில் பதற்றமான சூழல் நிலவுகிறது. சிவசங்கரின் ஆதரவாளர்கள் ஹாஸ்பிட்டலில் குவிந்து வருவதால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அவரை வெட்டிவிட்டு தப்பிச் சென்ற நான்கு பேர் கும்பலை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.
மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அரசின் முதல் பட்ஜெட் எப்போ? பதினெட்டாவது லோக்சபாவின் முதல் கூட்டத்தொடர் ஜூன் இருபத்தி நான்கில் தொடங்கி ஜூலை மூன்று வரை நடைபெற்றது. பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பனிரெண்டு வரை நடைபெறுகிறது. கூட்டத்தொடருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு அனுமதி வழங்கியிருக்கிறார். வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடப்பு நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என பார்லிமெண்ட் விவகாரத்திற்கான அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் நிர்மலா சீதாராமன் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்தார். இருபத்தி மூன்றாம் தேதி அவர் தாக்கல் செய்வது முழு பட்ஜெட். பிரதமர் மோடி தலைமையில் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்த பிறகு தாக்கல் செய்யப்படும் முதல் பட்ஜெட் இதுவாகும். இதுவரை ஆறு பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்துள்ள நிர்மலா சீதாராமன் இருபத்தி மூன்றாம் தேதி ஏழாவது பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார்.
எம்பிபிஎஸ் பிடிஎஸ் கவுன்சிலிங் கடைசி நேரத்தில் ஒத்திவைப்பு. நாடு முழுவதும் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட மருத்துவம் சார்ந்த இளநிலை படிப்புகளுக்கான நீட் தேர்வு கடந்த மே ஐந்தில் நடந்தது. இதில் முறைகேடுகள் நடந்ததாக புகார்கள் எழுந்தது. நீட் தேர்வுக்கு எதிராக இருபத்தி ஆறு வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்டில் தொடரப்பட்டன. வரும் எட்டாம் தேதி முதல் அனைத்து வழக்குகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக விசாரிக்கப் போவதாக சுப்ரீம் கோர்ட் அறிவித்தது. தலைமை நீதிபதி சந்திரசூட், நீதிபதிகள் பார்திவாலா, மனோஜ் மிஸ்ரா அடங்கிய அமர்வு இந்த வழக்குகளை விசாரிக்க உள்ளது. இந்நிலையில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான அகில இந்திய இடஒதுக்கீடு கவுன்சிலிங்கை ஒத்திவைக்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட்டில் மாணவர்கள் தரப்பில் புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு மத்திய அரசு நேற்று பதிலளித்தது. பெரும்பாலான இடங்களில் நீட் தேர்வு சரியாகவே நடந்துள்ளது. அதனால் நீட் தேர்வை ரத்து செய்ய உத்தரவிடக்கூடாது என மத்திய அரசு கேட்டுக்கொண்டது. தேசிய தேர்வு முகமையும் இதே கருத்தை வலியுறுத்தியது. திட்டமிட்டபடி ஜூன் ஆறாம் தேதி அகில இந்திய இடஒதுக்கீட்டு கவுன்சிலிங் தொடங்கும் என தெரிவித்திருந்தது. மத்திய அரசு என்டிஏ தரப்பு கருத்தை ஏற்ற சுப்ரீம் கோர்ட் அகில இந்திய இடஒதுக்கீட்டு கவுன்சிலிங்கை ரத்து செய்ய உத்தரவிட முடியாது என அறிவித்தது. ஆனால் தேசிய தேர்வு முகமை அறிவித்தபடி இன்று அகில இந்திய இடஒதுக்கீட்டுக்கான கவுன்சிலிங் தொடங்கவில்லை. வரும் எட்டாம் தேதி நீட் வழக்குகளை சுப்ரீம் கோர்ட் விசாரிக்க ஆரம்பித்த பிறகு புதிய கவுன்சிலிங் தேதியை அறிவிக்க உள்ளோம் என தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது.
ரூபாய் இரண்டு கோடி நகைகள் மோசடி, திமுக கவுன்சிலர் மகன் கைது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் நகராட்சி பதினெட்டாவது வார்டு திமுக கவுன்சிலர் பேரம்மாள். இவரது மகன் முகமது இப்ராஹிம் பஜாரில் நகைக்கடை நடத்தி வருகிறார். பிற கடைகளிலிருந்து நகைகளை வாங்கி வந்து விற்று வருகிறார். சையத் அலி என்பவரின் கடையிலிருந்து ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகளை விற்றுத் தருவதாக இப்ராஹிம் வாங்கி சென்றார். பல மாதங்களாகியும் நகைகளையோ அதற்கான பணத்தையோ திருப்பித் தராமல் ஏமாற்றி வந்தார். இதனால் கடையநல்லூர் போலீசில் சையத் அலி புகார் கொடுத்தார். அதன் அடிப்படையில் இப்ராஹிம் கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்திய விசாரணையில் ஆறுக்கும் மேற்பட்ட நகைக்கடைகளில் சுமார் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகளை விற்றுத் தருவதாக வாங்கி மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இப்ராஹிம் கைதானதால் பாதிக்கப்பட்ட மேலும் சில நகைக்கடை உரிமையாளர்கள் ஒவ்வொருவராக புகார் அளித்து வருகின்றனர். இப்ராஹிம் முறையான லைசன்ஸ் இல்லாமல் நகைக்கடை நடத்தி வந்ததும் ஜிஎஸ்டி பில் கொடுக்காமல் விற்பனை செய்து வந்ததும் விசாரணையில் தெரியவந்தது. மேலும் விசாரணை நடக்கிறது. டிரைவர் வாயில கடலை, அப்ப பயணிகள் வாயில? திருவள்ளூர் பஸ் நிலையத்திலிருந்து தியாகராய நகருக்கு தடம் எண் ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மாநகர பஸ் நேற்று மாலை புறப்பட்டுச் சென்றது. டிரைவர் வேர்க்கடலை பொட்டலத்தை வாங்கி கியர் பாக்ஸ் அருகில் வைத்துக் கொண்டு பஸ்ஸை ஓட்டினார். திருவள்ளூரில் துவங்கி வெள்ளவேடு வரையில் கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் தூரம் அவர் கடலை சாப்பிட்டுக் கொண்டே மிகவும் அலட்சியமாக பஸ்ஸை ஓட்டிச் சென்றது பயணிகளை பயமுறுத்தியது. ஐம்பதற்கும் மேற்பட்ட பயணிகள் பஸ்ஸில் இருந்தனர். அதில் ஒருவர் செல்போனில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் போட்டார். வீடியோ வைரலாக பரவுகிறது. டிரைவருக்கு பசிக்கத்தான் செய்யும், மாற்று கருத்து இல்லை. திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்டிலேயே சாப்பிட்டுவிட்டு ஐந்து நிமிடம் தாமதமாக பஸ்ஸை எடுத்திருக்கலாம். அதை விட்டுவிட்டு பஸ் ஓட்டும் போதே வேர்க்கடலை சாப்பிடுவதெல்லாம் டூ மச். பயணிகள் உயிரை பணயம் வைக்கலாமா டிரைவர் சார் என்பது போன்ற கமெண்ட்டுகள் பறக்கின்றன. வீடியோ மாநகர் போக்குவரத்து கழக அதிகாரிகள் கண்ணில் பட்டுள்ளது. விசாரணை நடந்து வருகிறது.